ஸ்ரீசக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகே. ஸ்ரீசக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஆகமவேத கலாமய ரூபிணி அகில சராச்சர ஜனனி நாராயணி நாககங்கண நடராஜ மனோகரி ஞான வித்யேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. பலவிதமாய் உன்னை ஆடவும் பாடவும் பாடிக்கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும் பலவிதமாய் உன்னை ஆடவும் பாடவும் பாடிக்கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும் உலகம் முழுதும் எனதகமுற காணவும் ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகே.
உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய். உயரிய பெரியோருடல் ஒன்றிட கூட்டி வைத்தாய். நிழல் என தொடர்ந்த முன்னூல் கொடுமையை நீங்கச் செய்தாய். நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, துன்ப புடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய். துன்ப புடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய். தொடர்ந்த முன்மாயை நீக்கி பிறந்த பயனை தந்தாய். அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காணச் செய்தாய். அடைக்கலம் நீயே அம்மா, அம்மா, அடைக்கலம் நீயே அம்மா அகிலாண்டேஸ்வரி. ஸ்ரீ சக்கரராஜ ஸ்ரீ சக்கரராஜ ஸ்ரீ சக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. ஐகிரி நந்தினி நந்திதமேதினி விஸ்வவினோதினி நந்தினுதே கிரிவரவிந்திய சிரோதினி வாசினி விஷ்ணு விலாசினி விஷ்ணுனுதே பகவதி ஹேஷிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்த்தினி சைலசுதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்த்தினி சைலசுதே.
புதுயுகம் நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். நலம் தரும் நவராத்திரி அந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம நவராத்திரி பண்டிகையோட நான்காவது நாள் பாடல் பார்க்க போறோம். நவராத்திரியோடைய நான்காவது நாள் அப்படின்னு சொன்னாலே அதாவது லக்ஷ்மி தேவியை வணங்குற முதல் நாள் அப்படின்னு சொல்லணும். மகாலட்சுமியை நம்ம இன்னைக்கு வணங்க தொடங்குறோம். இந்த மகாலட்சுமி யாரு அப்படின்னா பாற்கடலில் அவதரித்தவள். அது வந்து நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். ஆனா மகாலட்சுமி அப்படின்னு சொல்லும்போது செல்வத்துக்கு அதிபதி அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும்.
இதுல மகாலட்சுமி அப்படின்னு சொல்லும்போது எல்லா பக்தர்களுக்கும் ஞாபகம் வர ஒரு ஸ்லோகம் ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமம். இந்த லலிதா சஹஸ்ரநாமம்ல ஆயிரத்தி எட்டு நாமங்களை நம்ம பார்க்குறோம். இந்த ஆயிரத்தி எட்டு நாமங்களும் நம்ம தொடர்ந்து தினம் தினம் சொல்ல முடியுமா, அது கரெக்டாக சொல்ல முடியுமா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி. இதெல்லாம் தெரிஞ்சு இந்த கலியுகத்துல வந்து இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் பாராயணம் பண்றது ரொம்ப கடினம் அப்படின்னு தெரிஞ்சதுனால இந்த கலியுகத்தை காத்து ரட்சிக்கிற மகான் நடமாடும் தெய்வம் காஞ்சி மகா பெரியவர் அவருடைய இந்த தவ யோகத்தினால் ஒரு விஷயத்தை கொடுத்திருக்கார். ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், பக்தர்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம். அது என்னன்னா, இந்த லலிதா சஹஸ்ரநாமம்ல ஆயிரத்தி எட்டு நாமங்கள் இருக்கு இல்லையா, அவருடைய தவ யோகத்தினால் அவர் என்ன கொடுத்திருக்கார், ஒரு ஸ்லோகம் கொடுத்திருக்கார். அதுக்கு பேரு ஓம் ஸ்ரீ லலிதா சப்த நாமாவளி. அதாவது சப்த நாமாவளினா ஏழு நாமங்கள் மட்டும் இருக்கும். இதை படிச்சா என்ன பலன் அப்படின்னா, இந்த ஆயிரத்தி எட்டு நாமங்கள் படிச்சா நம்மளுக்கு வாழ்க்கையில என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் இந்த ஸ்ரீ லலிதா சப்த நாமாவளி படிச்சா கிடைக்குமா. இது மகா பெரியவர் சொன்ன ஒரு விஷயம். அப்படி நம்ம இந்த லக்ஷ்மி தேவியை, இந்த மகாலட்சுமியை வணங்கினால் இந்த ஸ்லோகங்கள் சொல்லும் போது நம்மளுடைய வாழ்க்கையில என்னெல்லாம் அற்புதங்களும் அதிசயங்களும் நிகழ்த்துவாள் அப்படின்றதை இந்த அற்புதமான பாடலை கேட்டு நாம் தெரிஞ்சுப்போம்.
தாமரை தளிர் இளம் பதம் பழித்தோர் கண்பை பொழிவாள் ஸ்ரீலக்ஷ்மியே. பாசுரம் பதிகங்கள் படித்துணர்ந்தோர் கின்பம் அருள்வாள் ஸ்ரீலக்ஷ்மியே. சொர்ணம் அவளின் வர்ணமாகும், சொர்க்கம் தேவி நாமம் கூறும். சொர்ணம் அவளின் வர்ணமாகும், சொர்க்கம் தேவி நாமம் கூறும். சங்குடன் சக்கரம் கொண்டவள் கோலம். ஆனந்தம் அற்புதம் அதிசயம் வியந்திடுமே, விழுந்திடுமே, மயங்கிடுமே, தயங்கிடுமே, புகழ்ந்திடும் தாமரை தளிர் இளம் பதம் பிடித்தோர் கண்பை பொழிவாள் ஸ்ரீலக்ஷ்மியே.
பார்க்கடல் ஊதித்தவள் பங்கஜம் தரித்தவள் பார்கவி ஸ்ரீலக்ஷ்மியே. செல்வத்தில் கொழிப்பவள் வில்வத்தில் நீலைப்பவள் வேர்கண்ணி ஸ்ரீலக்ஷ்மியே. மாலன் மார்பில் எழும் மலரில் மேவி எழும் காலம் கைகள் தொழும் கலைகள் காலில் விழும் வீரம் வெற்றி தரும் விந்தை சிந்தை தரும் வேதம் போற்றி தொழும் விடியல் கேட்டு எழும் பெருமைகள் உடையவள் மகிமைகள் புரியவள் அலைமகள் திருமகள் ஸ்ரீலக்ஷ்மி. அவள் ஸ்ரீநாமம் ஸ்ரீபாதம் சீர்தூர்க்கி ஜெயம் தருமே. தாமரை தளிர் இளம் பதம் பிடித்தோர் கண்பை பொழிவாள் ஸ்ரீலக்ஷ்மியே. நாற்கரம் உடையவள் வேர்க்கரு விழியவள் நாரணி ஸ்ரீலக்ஷ்மியே. ராத்திரி வடிவினள் லாவண்யமானவள் வைஷ்ணவி ஸ்ரீலக்ஷ்மியே. காமதேனு அவள் கனக சிலையும் அவள் சங்க நிதியும் அவள் பதும நிதியும் அவள் பூர்ண கும்பம் அவள் பொன்னும் பொருளும் அவள் துளசி மாடம் அவள் தூப தீபம் அவள் புகழினில் பெரியவள் புதுமைகள் நிறைந்தவள் பொன்மகள் பூமகள் ஸ்ரீலக்ஷ்மி. அவள் ஸ்ரீசூர்ணம் செந்தூரம் மாங்கல்ய பலம் தருமே. தாமரை தளிர் இளம் பதம் பிடித்தோர் கண்பை பொழிவாள் ஸ்ரீலக்ஷ்மியே. பாசுரம் பதிகங்கள் படித்துணர்ந்தோர்க்கின்பம் அருள்வாள் ஸ்ரீலக்ஷ்மியே. சொர்ணம் அவளின் வர்ணமாகும் சொர்க்கம் தேவி நாமம் கூறும். சொர்ணம் அவளின் வர்ணமாகும் சொர்க்கம் தேவி நாமம் கூறும். சங்குடன் சக்கரம் கொண்டவள் கோலம் ஆனந்தம் அற்புதம் அதிசயம் வியந்திடுமே விழுந்திடுமே மயங்கிடுமே மயங்கிடுமே புகழ்ந்திடும் தாமரை தளிர் இளம் பதம் பிடித்தோர் கண்பை பொழிவாள் ஸ்ரீலக்ஷ்மியே. தாமரை தளிர் இளம் பதம் பிடித்தோர் கண்பை பொழிவாள் ஸ்ரீலக்ஷ்மியே.
Puthuyugam தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்கிற அருள்மிகு காளியம்மன் திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். வீடுகளில் நவராத்திரிக்கு கொலு வச்சு பார்த்துருப்போம், கோயிலில் வச்சு பார்த்துருக்கோமா? இதே கேள்வி தான் நான் கேட்டேன். அதுக்கு அவங்களோட பதில் என்ன தெரியுமா? உங்களுக்கு டான்ஸ் வேணும்னா டான்ஸ் இருக்குது, கொலு வேணும்னா கொலு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நவராத்திரிக்கு பொருட்கள் வாங்கணும்னா அதுக்கு தேவையான கடைகளும் இருக்குது. இங்கே வந்தால் மட்டும் போதும் அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க.
நான் வந்து கெ கனரா பேங்க்கில் எல்லா இடத்துலையும் போட்டிருக்கேன். அப்புறம் இங்கே வந்து வெஸ்ட் மாம்பலத்துலேயே கும்பரனில் ஒரு பதினஞ்சு வருஷமாக ஸ்டால் போட்டிருக்கேன். அவங்க கிரிஜா ராகவன் மூலமாக நான் வந்தேன். சாதாரண ஸ்டால் பார்க்க போனவ தான் நான். அது மூலமாக இம்ப்ரெஸ் ஆகி நான் இந்த ஸ்டாலே நான் கண்டினியூவாக பண்ணிகிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கண்டினியூ பண்ணுவேன்.
ஆ வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
நீங்கள் வந்து இங்கே ஃபஸ்ட்டு வந்திருக்கேன் சொல்கிறீங்களா, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது?
ஆமா. அ ஆக்சுவலி நான் காளி கோயில் ரொம்ப போனதில்ல. அ பட் ஜென்ரலா எனக்கு காளி கோயில் ரொம்ப புடிக்கும். ஸோ இங்க இந்த மாரி ஒரு கோயில் இருக்குன்னு என்னோட ஃப்ரெ ஃப்ரெண்ட் தான் சஜெஸ்ட் பண்ணாங்க. ஸோ வந்து பார்த்தோனே ஒரு நல்ல வைபு. ஸோ எனக்கு ரொம்ப புடிச்சிருந்தது. ஸோ ஆக்சுவலி டெய்லியும் வரணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு வைபு.
धर्मसंवर्धिनी धनुजसंवर्धिनी धराधरात्मजेय जय दयया मां पाहि पाहि धर्मसंवर्धिनी धनुजसंवर्धिनी धराधरात्मजेय जय दयया मां पाहि पाहि धर्मसंवर्धिनी धनुजसंवर्धिनी।
என்ன நேயர்களே, அவங்க சொன்ன மாதிரி ஆடலுக்கும் பாடலுக்கும் பக்திக்கும் மகிழ்ச்சிக்கும் அளவே இல்லாமல் பெருவிதமாக கொடுத்துட்டாங்க. இதை பார்த்து நீங்களும் மனநிறைவோட இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே போல் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது நான் உங்கள் பவானி.